ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருமயம் கோட்டையை தான் போய் பார்க்க போகிறோம். அதோட மதில் சுவரை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது குறைஞ்சது ஒரு பத்தடி இல்லை பதினோரு அடியாவது இருக்குங்க. நல்லா ஹைட்டாக இருந்தது. இது ஒரு சின்ன மலைக்கு மேலே கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இந்த மதில் சுவர் கோட்டையை சுற்றியுமே இருந்ததாங்க. இதில் பாதி அழிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் பகுதி தான் இங்கே இருக்குது. இது ஒரு சின்ன மலைக்கு மேலே தான் கட்டியிருக்காங்க. அதனால் எல்லாருமே போய் பார்க்கலாம். இந்த கோட்டைக்கு கீழே தெரியுது பாருங்க, இது வந்து ஒரு அகழி. இதுவுமே கோட்டையை சுற்றியுமே இருந்தது. ஆனால் பாதி வந்து அழிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கோட்டைக்கு போகிற என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி சும்மா கொஞ்சம் அளவில் மட்டும்தாங்க இந்த அகழி தெரியுது. ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்ச கிழவன் சேதுபதி அப்படிங்கிறவர் தான் இந்த கோட்டையை கட்டினார். அவரோட வடக்கு எல்லையாக இதை வச்சிருக்கிறதுக்காக, பாதுகாப்புக்காக இந்த கோட்டையை கட்டினதாக சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறில் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. இப்போ இந்த கோட்டையை தொல்லியல் துறை பாதுகாத்து பராமரிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த கோட்டையை பொதுமக்கள் பார்க்குற நேரம் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கோட்டையில் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு நுழைவு கட்டணம் இருபது ரூபாய் வாங்குறாங்க. ஏழு அடுக்கில் கோட்டை சுவர் கட்டியிருந்தாங்களாங்க. ஆனால் நான் இப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கீழே பார்த்தோம்ல, அது ஒரு சுற்று, நடுப்பகுதியில் இப்போ நான் காட்டுவேன் பாருங்கள், அதில் ஒரு சுற்று, அதுக்கப்புறம் மேலே ஒரு சுற்று, மொத்தம் மூணு அடுக்கு தாங்க இருக்குது. அதுலேயுமே இப்போ நம்ம கீழே பார்த்த மதில் சுவர் அங்கங்கே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிதலம் அடைஞ்சு கேப் கேப்பாக இருக்குது. ஆனால் இப்போ மேலே உள்ள ஒரு சுற்றும் அதுக்கும் மேலே உள்ள ஒரு சுற்று மட்டுமே பாதுகாப்பாக இப்போ இருக்குது. அந்த கோட்டைக்கு ஏறுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு பெரிய பீரங்கி இருக்குங்க. இது ஒரு சின்ன பீரங்கி தாங்க. இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்வைக்காக வச்சுருந்தாங்க. ரெண்டாவது சுற்றை நம்ம பார்க்கறதுக்காக இந்த படியில் தாங்க ஏறி போகணும். இது வந்து இரண்டாம் நிலையில் இருக்க அந்த மதில் சுவருங்க. இது ஃபுல்லாக நல்ல நிலைமையில் இருக்குது. தொல்லியல் துறை வந்து நல்லா பராமரிச்சுக்கிட்டு வராங்க. வாசல், ரெண்டாம் நிலையோட வாசல் தான் இது. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட்லாம் அவ்வளோ ரம்மியமாக இருந்ததுங்க. நாங்கள் போனப்போ மணி மூணு இருக்கும். நல்ல வெயிலுங்க. அங்கே ஆலமரம் மாதிரி இருக்குது. சுற்றி பார்க்க வந்தவங்கெல்லாம் அங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாறையெல்லாம் ரொம்ப கரடு முரடாக தாங்க இருந்தது. ரொம்ப வயசானவங்களாக இருந்தாலும் இல்லை சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பார்த்து தான் ஏறணும் போகணும். அப்படி இல்லைன்னா வழுக்கி விழுவுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் இருக்குது. அங்கங்கே பெரிய பள்ளமும் இருந்தது. அதனால் பார்த்து தாங்க நம்ம போகணும். இந்த பாறை எவ்வளோ வழுக்கலாகவும் பள்ளமாகவும் இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் நான் சொன்னது ரொம்ப கவனமாக இருக்கணும்னு. கொஞ்சம் இடர்னாலும் நம்மளுக்கு ஆபத்தாக தாங்க இருக்கும். அதனால் கவனமாக நம்ம போகணும். இதுக்கும் மேலே உள்ள என்ட்ரன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வலது பக்கமாக இந்த மாதிரி ஒரு பாதை பிரிஞ்சு போகுதுங்க. அந்த பாதையில் இன்னும் கீழே இறங்கி போனோன்னா அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. அது ஒரு சின்ன கோயில். அந்த கோயிலில் தான் இந்த போர் செய்கிறதுக்கு முன்னாடிலாம் வழிபாடு செஞ்சுட்டு போவாங்களாம். இந்த பெரிய பாறைக்கு பின்னாடி நம்ம போனோன்னா இது ஏரியா குளமான்னு தெரியலங்க. பார்க்கறதுக்கே நல்லா பெருசாக அழகாக இருந்தது. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்க்க வந்தவங்க எல்லாமே அங்கே படுத்துட்டாங்க பாருங்கள். அடுத்து ஒரு மதில் சுவர் இருக்குன்னு சொன்னேன்லங்க, அதோட என்ட்ரன்ஸ் தாங்க இது. இதுவும் ஃபுல்லாக நல்ல நிலைமையில தான் இருக்குது. உள்ளே போய் பார்த்தோன்னாங்க அதுக்கும் மேலே உயரமாக ரொம்ப பெரிய மேடை மாதிரி இருக்குங்க.
அதுக்கும் மேலே நல்ல ஒரு பெரிய பீரங்கி வச்சுருக்காங்க. இங்கே ஆள்லாம் இறங்கி வந்துட்டுருக்காங்க பாருங்கங்க. இந்த வழியாக தான் நம்ம திருப்பியும் ஏறி மேலே போகணும். ஒரு சுனை இருக்குது பாருங்கள். இங்கே தான் அவங்க குடிக்கிறதுக்கு, வீரர்கள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கும் சரி, இல்லை அவங்க குளிக்கிறதுக்கு, அதெல்லாம் இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இது சின்னதாக இருந்தாலும் ஆழமாக இருக்குங்க. சேஃப்டி இல்லைன்றனால தான் கூண்டு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம இங்கே ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது இந்த கடைசி மதில் சுவர் ஃபுல்லாக நல்லா தெரியும். எல்லாமே நல்ல நிலைமையில இருக்குது, அழகாகவும் இருக்குது. படியில் ஏறி உச்சிக்கு போயிட்டேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கம்பி தான் போட்டிருந்தாங்க. மத்தியானம் சாப்பாடு வேற சாப்பிடலங்க. ஏறி வர்றதுக்கே டயர்டாக இருந்துச்சு. இருந்தாலும் மேலே ஏறி வந்தோடனே இந்த அழகை பார்த்தோன்னே பசியெல்லாம் மறந்து போச்சு. ஃபுல்லாக அந்த இடம் பார்க்குறதுக்கு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா நாங்கள் போகும்போது மூணு மணி வெயில். ஆனாலும் நல்லா கொஞ்சம் ஹைட்டுக்கு போனோடனே காற்று நல்லாவும் இருந்தது. அந்த அளவுக்கு வெயிலுமே தெரியலங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. மேலே பார்க்க வந்தவங்கெல்லாம் வியூ பாயிண்ட்டு நல்லா இருந்தனால எல்லாம் அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே நின்று சில ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அங்கே மேலே வந்து உச்சியில் ஒரு பெரிய பீரங்கி ஒன்று இருந்ததுங்க. அந்த பீரங்கிலையும் எல்லாருமே மேலே ஏறி பக்கத்தில் நின்று நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த காலத்தில் இந்த பீரங்கியெல்லாம் யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து போரில் ஜெயிச்சிருக்காங்க. அங்கே நின்று நாங்களும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோங்க. திருச்சி காரைக்குடி ஹைவேஸில் தானே வந்தோம். எங்கடா அந்த ஹைவேஸை காணோம் அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுது பாருங்கள், இது தாங்க அந்த ரோடு. பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. கீழே இறங்கி வரவே மனசில்லை. ஆனாலும் என்ன பண்ணுறது, அடுத்தது நம்ம வந்து அந்த கோயிலை பார்க்கணுமே. அதனால் இறங்கி வரும்போது நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த படி இறங்குச்சுங்க. அந்த சிவன் கோயிலை பார்க்குறதுக்காக இறங்கி போனோம். ஆழமாக என்னவோ பள்ளத்துக்குள்ளே இறங்குற மாதிரி இருந்துச்சுங்க. இறங்கி வந்தோன்னா அங்கே இரும்பில் படிக்கட்டு போட்டிருந்தாங்க. போட்டவங்க ஒரு மரப்படிக்கட்டு போட்டிருக்கக்கூடாது, இரும்பு படிக்கட்டு. வெயிலுக்கு அதுக்கும் கால் பழுத்து போச்சுங்க. இருந்தாலும் போய் அந்த கோயில் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணுமே அப்படின்னு. அதில் இப்போ நான் ஏறுறேன் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு விரலை ஒன்றா சேர்த்தா எவ்வளோ அகலம் இருக்குது அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுக்கும் பக்கத்தில் இருக்க படிக்கட்டு உருளையாக குட்டி கம்பி மாதிரி தாங்க இருக்குது. அதிலலாம் ஏறுறது சேஃப்டியே கிடையாது. அதனால் இந்த பக்கமாக நாங்கள் ஏறி போனோங்க. உள்ளே போனால் அழகாக ஒரு சிவலிங்கம் சின்னதாக சுற்றி வர்ற அளவுக்கு ஒரு ஆள் சுற்றி வரலாங்க, அந்த அளவுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. அவ்வளோதாங்க. நாம் ரெண்டு கையை பிடிச்சி ஏறி போகிறதுக்கே சிரமமாக இருக்குது. இங்கே எங்கெங்கே நம்ம கேமராவெல்லாம் கொண்டு போகிறது. அதனால் இப்போ உள்ளே போய் பார்த்துட்டு மட்டும் நாங்கள் வந்துட்டோங்க. அந்த கோயில் படிக்கட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒத்தையடி பாதை மாதிரி போச்சுங்க. எல்லாரும் அது வழியாக போகிறாங்களே, நம்மளும் போய் பார்ப்போம் என்ன தான் இருக்குது அப்படின்னு போய் பார்த்தா அங்கே ஒரு சின்ன ரூம் மாதிரி இருந்துச்சு. அது சுரங்கப்பாதையாக இருக்குமா அப்படின்னு போய் பார்த்தா அதில் வீரர்கள் தங்குறதுக்கான இடமா இல்லை ஆயுதங்கள்லாம் சேமித்து வைக்கிற இடமான்னு தெரிலங்க. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி வரும்போது பாறையிலே பாருங்கள், நம்ம ஆடுபுலி ஆட்டம் விளாடுவோம்ல அது, அதுக்கப்புறம் தாயம் விளாட்றோம்ல அந்த மாதிரி உள்ள இதெல்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அப்போ போர் அடிக்கும்போது அங்கே இருக்க வீரர்கள் விளாண்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவி மாதிரி படம், வேல் மாதிரி படம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் அப்புறம் நட்சத்திரம் இது மாதிரிலாம் இருந்துச்சுங்க. இதை பார்க்கும்போது ஏதோ பறவை மாதிரி இருந்தது. தாமரை பூ மாதிரி வரைய ஆரம்பித்து அதை பாதியிலே விட்ட மாதிரி இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, நட்சத்திரம் மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அவங்க கையில் இருந்த ஆயுதத்தை வச்சு இந்த மாதிரி அழகாக சின்ன சின்னதாக படம் மாதிரிலாம் வரைஞ்சிருக்காங்கங்க. பாறை பேந்ததுல நட்சத்திரத்தில் பாதி தான் இருக்கு பாருங்க, மிச்ச பாதி காணா போச்சு. ஒரு பெரிய பாறைக்கு கீழே ஓய்வெடுக்கலான்னு வந்தா அங்கே குட்டி நாயாக இருந்துச்சுங்க. தாய் நாய் எங்கன்னா தூரமாக உட்காந்துருந்துச்சு. நான் அந்த பாறையிலேயே ஒரு கல்லில் உட்காந்து கொஞ்ச நேரம் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு ஒரு பாறையும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. வயிறு வேற சத்தம் போட ஆரம்பிச்சிச்சுங்க. வந்த கலப்புக்கு கொஞ்ச நேரம் அந்த புல் தரையில் படுத்திருந்துட்டு அங்கே நம்ம வந்ததுக்கான மெமரிஸாக இருக்கணுன்றதுனால அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டு ஒரு நாலு மணி போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. உங்கள் ஃபேமிலியும் டைம் கிடைக்கிறப்ப ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.